எனது அன்பு நேயர்களே வணக்கம். Bapu's Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உக்கிரம் பெறும் உச்ச செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். இந்த செவ்வாய் பகவான் ரத்தத்திற்கு காரகமாக இருக்கிறார். தைரியத்திற்கு, வேகத்திற்கு, ஆற்றல் அதிகமாக இருந்தாலும் கூட ஒரு வேகம் வேண்டும். செவ்வாய் உச்சம் பெறும் போது ஒரு உச்ச ஆற்றலை தருவார். வீரத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு. எப்போதெல்லாம் செவ்வாய் பகவான் உச்ச பலனை தருகிறாரோ அப்போது உச்சபட்ச ஆற்றலை தரக்கூடிய அமைப்பு. இந்த உக்கிரம் பெறக்கூடிய என்ற அந்த வார்த்தையின் மூலமாக அந்த உக்கிரத்தினுடைய பலனை ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எப்படி ஏற்று அதிலே முயற்சி செய்து மாபெரும் வெற்றியை பெறுவது என்பதை பற்றிய பதிவுதான் இது. மகர ராசியிலே இரண்டு கிரகங்கள் இரு நிலை பெறும். ஒன்று செவ்வாய் தளபதி என்று சொல்லக்கூடிய, அதாவது ஒருவருடைய வாழ்க்கையிலே செவ்வாய் சிறப்பாக அமைந்துவிட்டால் வாழ்க்கை அருமையாக அமையும், திருமண வாழ்க்கையும் அருமையாக அமையும். அந்த திருமண வாழ்க்கை அருமையாக அமைந்துவிட்டால் தைரியத்திற்கு குறைவே இல்லாமல் எதையும் தைரியத்தோடு சிந்தித்து செயல்பட்டு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் மகர ராசியிலே உச்சம் பெறுவார். மகர ராசிக்கு எப்போதெல்லாம் செவ்வாய் வருகிறாரோ, மகர ராசி மண்டலத்தை கடக்கிறாரோ அப்போதெல்லாம் செவ்வாய் அவருடைய உச்ச பலனை தருவார். உங்களுடைய சுய ஜாதகத்திலே செவ்வாய் சில சமயங்களிலே நீச்சம் பெற்றோ அல்லது சரியான நிலைகளில் இல்லாமல் செவ்வாய் ராகு இணைவு இது போன்ற நிலைகள் இருந்தாலும் கூட நிகழும் வான வீதியில், அதாவது கோல்சார பலன், கோச்சாரம் என்று சொல்லுவோம் அல்லவா, அதிலே செவ்வாய் பகவான் மகர ராசியில் சூரியனுடைய நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம், செவ்வாயினுடைய அவிட்ட நட்சத்திரம் என்று மூன்று நட்சத்திரங்கள் வழியாக இந்த மகர ராசி மண்டலத்தை கடக்கும் போது அற்புதமான பலனை தருவார். தைரிய குறைபாடு என்பது நீங்கும். திருமண வாழ்விலே ஏதேனும் சிக்கல்கள் இருந்தால் அதை நிவர்த்தி செய்து கொள்வதற்கு அற்புதம் நிகழும். இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சிக்கு முன்பு தனுசு ராசியிலே செவ்வாய் சுக்கிரன் இணைவு என்பது இருந்தது. அதை பற்றிய பதிவும் தந்திருந்தேன். அப்போது திருமண உறவு, காதல் உறவு எதையும் பேசித்து தீர்த்து கொள்வதற்கு, சாதித்துக் கொள்வதற்கு ஒரு அற்புதம் என்றெல்லாம் இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அந்த செவ்வாய் பகவான் பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஐந்தாம் தேதி மகர ராசிக்குள் உச்சம் அடைகிறார். உச்சம் அடையக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு தைரியத்தை தருவார். நிதானத்தோடு, நிதானம் என்றால் சோம்பேறியாக இருப்பதல்ல, ஒரு வேகம் இருக்க வேண்டும். அதிலே அறிவோடு ஒரு வேகத்தை தரக்கூடிய அமைப்பு, அதுதான் வீரம் என்பார்கள். வெறும் வீரம் மட்டுமல்ல, அந்த வீரத்தோடு விவேகமும் சேர்ந்து வரக்கூடிய அமைப்பு.
இங்கு பாசிட்டிவாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் இந்த ஸ்தானம் சார்ந்த பலத்தில் செவ்வாய் தரக்கூடிய அந்த பலம் என்பது இருக்கிறது அல்லவா, அந்த ஸ்தானத்திலே அற்புதமான பலம் பெற்றுவிடக்கூடிய நிலையில மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் நீங்கள் பெற முடியும். வெற்றி தைரியம் இருந்தாலே மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி தருகிறது. ஒரு நாற்பது நாட்கள் ஐந்து பிப்ரவரி துவங்கி பதினாலு மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மகர ராசி மண்டலத்தை கடப்பதற்கு செவ்வாய் எடுத்துக்கொள்வார். செவ்வாய் உச்சபட்ச பலனை தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. பொது பலன்களை எப்படி தருகிறது என்பது பார்ப்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்திருப்பதன் மூலமாக அவ்வப்போது சிறு சிறு கிரக நிகழ்வுகள் கூட ஏற்படுத்தக்கூடிய அனுகூலத்தை பற்றியும் அதிலிருந்து எப்படி ஒரு நற்பலனை பெறுவது என்பதை பற்றியும் பதிவுகளை தந்து கொண்டிருக்கின்றேன். எனது அன்பு மிதுன ராசி நேயர்களே, இந்த செவ்வாய் பெயர்ச்சி, செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய இந்த பெயர்ச்சி என்பது அஷ்டமஸ்தானத்திலே நிகழ்கிறது. அஷ்டமஸ்தானத்திலே செவ்வாய் ஆறாம் இடத்திற்கு பதினோராம் இடத்திற்கு உங்களுக்கு அதிபதி. அப்படி என்றால் இதுவரை ஏதேனும் கடன் வாங்கியிருக்கிறீர்கள், அந்த கடனை அடைப்பதிலே ஏதேனும் சிக்கல், அந்த சிக்கலை எப்படி வெளிவருவது என்று தவித்துக் கொண்டிருக்கிறீர்கள் அந்த சிக்கலிலிருந்து. அப்படி என்றால் இந்த காலகட்டத்தை பயன்படுத்தும் போது நிச்சயமாக உங்களுக்கு சுகம் ஏற்படக்கூடிய அளவிலே ஒரு அற்புத ராஜயோகம், வரலாறு காணாத ராஜயோகம், அதுவும் விபரீத ராஜயோகம் என்று ஏன் தந்திருக்கிறேன் என்றால், எது தடை, எது தாமதம், எது பிரச்சனை என்று நினைத்தீர்களோ அதன் மூலமாகவே இப்போது தன லாபத்தை பெறுவதற்கு, செல்வ செழிப்பை பெறுவதற்கு, அந்த செழிப்பின் காரணமாக அனுபவிக்கக்கூடிய ஆஸ்தி அந்தஸ்து வாகன வசதியெல்லாம் ஏற்படுத்திக் கொள்வதற்கு செவ்வாய் உங்களுக்கு உதவி செய்வார். செவ்வாய் உச்சமடையக்கூடிய அந்த பிப்ரவரி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே மற்ற கிரக நிலைகளும் கூட உங்களுக்கு அற்புதத்தை தரும். எப்படிப்பட்ட அற்புதத்தை தருகிறது என்றால், செவ்வாயும் புதனும் இணைந்து சூரியனோடு இருக்கக்கூடிய அந்த நிலை என்பது சுனவ யோகம் என்ற ஒரு அற்புத யோகத்தை உங்களுக்கு தருகிறது. இதன் மூலமாக புகழ் ஏற்படும், வெற்றி ஏற்படும், சொத்து சேர்க்கக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். அது மட்டுமல்ல, விவசாய தொழில் இருக்கிறது என்றால் நிச்சயமாக உங்களுக்கு அற்புதமாக அதில் வெற்றி என்பது வருவதற்காக, தன லாபம் வருவதற்கான அமைப்பு இருக்கிறது. ஒரு தோப்பு இருக்கிறது, ஏதோ ஒரு மரத்தை நட்டீர்கள், எந்த பலனும் இல்லை என்று இருக்கிறீர்கள் என்றால் திடீரென்று அந்த மரத்தை நல்ல விலைக்கு கேட்டோ அல்லது அந்த மரம் இப்போது காய்ப்பு என்று அற்புதத்தை உங்களுக்கு தரும்.
மிதுன ராசி என்பவர்களுக்கு இப்படிப்பட்ட விபரீத ராஜயோகம், எதை தடையாக நினைத்தீர்களோ, தாமதம் என்று நினைத்தீர்களோ, அல்லது மற்றவர்களால் தடை தாமதம் என்று நினைத்திருந்த விஷயங்களிலிருந்து மிகப்பெரிய ஒரு தனலாபம் ஏற்படுகிறது. அது மட்டுமல்ல, மற்றவர்கள் உங்களுக்கு ஏதேனும் தடை தாமதம் அழுத்தத்தை ஏற்படுத்தினாலும் கூட அது இப்போது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தந்துவிடக்கூடிய அமைப்பு. சுக்கிரன் உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்திற்கு அதிபதி, ஐந்தாம் இடத்திற்கு அதிபதி. அப்படி என்றால் என்ன? சம்பாதிக்கக்கூடிய விஷயத்தை உங்களுடைய வாழ்க்கை துணை, காதல், குழந்தைகள் என்று அவர்களுக்கு செலவு செய்வீர்கள். பூர்வ ஜென்ம புண்ணிய பலனை கூட்டிக் கொள்வதற்கு வருமானத்தில் ஏதேனும் ஒரு சிறு தொகையையாவது கோயில், குலம், தானம், தர்மம், அன்னதானம் என்று செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதற்கு இது மிக அருமையான நாட்களாக இருக்கிறது. ஒரு நாற்பது நாட்கள், கிட்டத்தட்ட பதினைந்து மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இந்த மாக மாதத்திலே மாக ஸ்நான மாதம் என்று கூட சொல்வார்கள். காரணம் என்னவென்றால், இந்த மாதத்திலே புனித நீர்நிலையிலே சென்று நீராடும் போது அந்த நீரின் வழியாக செவ்வாய் மற்றும் உச்ச செவ்வாய் மற்றும் புதன் சூரியன் இணைவான அந்த பலன்கள் உங்களுடைய உடலிலே கிரகித்துக் கொள்ளப்படுகிறது என்று முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். ஆகையினால்தான் மாக மாத ஸ்நானம் என்று சொல்வார்கள். இது பிப்ரவரி பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு துவங்கி முப்பது நாட்கள் செய்யக்கூடிய அமைப்பு. அருகிலே புனித நீர்நிலைகள், கடல், ஆறு போன்ற விஷயங்கள் இருந்தால் அங்கு சென்று நீராடலாம். இல்லை என்றாலும் இல்லத்திலேயே உங்களுடைய இல்லத்து நீரையே புனித நீராக கருதி ஒரே ஒரு சின்ன சிட்டிகை உப்பை அதிலே சேர்த்து நீராடும் போது இந்த பலனை நீங்கள் பெறக்கூடிய அமைப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. சுக்கிரன் பன்னிரெண்டாம் அதிபதி அஷ்டமஸ்தானத்திலே வருவார். ஏற்கனவே ஆறாம் இடத்து அதிபதியும் பதினோராம் இடத்து அதிபதியும் அஷ்டமஸ்தானத்திலே. ஆகையினால் இது மிகப்பெரிய ஒரு விபரீத ராஜயோகம். அதனால்தான் வரலாறு காணாத ஒரு அமைப்பு. ஏதோ ஒரு நிலத்தை ஒரு ஐந்தாயிரம் அல்லது ஆறாயிரம் ரூபாய்க்கு முப்பது ஆண்டு காலத்திற்கு முன்பாக நீங்களோ அல்லது உங்களுடைய பூர்வீகத்தில் தாய் தந்தையரோ வாங்கி வைத்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும். அது போன்ற நிலை அது கைவிடப்பட்ட இடமாக இருக்கும். நீங்கள் அதை சென்று கூட பார்த்திருக்க மாட்டீர்கள். அந்த பத்திரத்தை கூட பத்திரப்படுத்தி வைக்க வேண்டும் என்று வைத்திருக்க மாட்டீர்கள். அது போன்ற நிலையிலிருந்து இப்போது மிகப்பெரிய ஒரு தனலாபம், வீடு தேடி பணம் வரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. இப்போது நீங்கள் எதிலெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் பதினோராம் இடத்து அதிபதி அஷ்டமஸ்தானத்திற்கு செல்கிறார். ஆகையினாலே வரக்கூடிய லாபங்களை மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட், நீண்ட நெடிய காலத்துக்கு பணம் தரக்கூடும் என்று நினைத்து மாதா மாதம் ஒரு பெரிய தொகையை தருகிறேன், ஒரு ஒரு லட்சம் ரூபாய் தா மாதம் பத்தாயிரம் வட்டி தருகிறேன் என்று சொல்லுவார்.
அப்படி செய்தீர்கள் என்றால் ஒரு பத்து வரும், மீதி தொண்ணூறு போய்விடும். ஆகையினால் அப்படி செய்யாமல் பத்திரப்படுத்தக்கூடிய சூழ்நிலை, நிலையான விஷயங்கள், தங்கம் போன்ற விஷயத்திலே முதலீடு, இல்லை என்றால் நிலம் போன்ற விஷயத்திலே முதலீடு செய்யும் போது அந்த நிலம் இப்போது நீங்கள் முதலீடு செய்தால் அது மறைந்திருந்து நீண்ட நெடிய காலத்திற்கு உங்களுக்கு தனலாபத்தை தரும். மறைந்த விஷயங்களிலிருந்து தனலாபத்தை தரக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். அது நிலமாகத்தான் இருக்கும், அல்லது தங்கம் கூட இருக்கும். தங்கம் இருக்கும் என்றால் என்ன? ஏற்கனவே வீட்டிலே தங்கம் ஏதோ ஒரு பல வருடங்களுக்கு முன்பு வாங்கி வைத்தது இப்போது நல்ல விலைக்கு விற்று அதிலிருந்து ஒரு சுகப்படக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்படும். மிதுன ராசியை பொறுத்தவரை நீங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். உடல் நலத்தை பொறுத்தவரை சற்று கூடுதல் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். அதிகப்படியான உடற்பயிற்சி, இரவு நேர பயணங்கள் இவற்றையெல்லாம் தவிர்ப்பது நல்லது. அது மட்டுமல்ல, யாரோடும் மூர்க்க குணத்தோடு சண்டை போடக்கூடிய ஒரு முன்கோபம் வந்தால் அங்கிருந்து அந்த கோப நிலையிலிருந்து வெளியே வருவது உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும். நம்பியவர்கள் ஏமாற்ற வழியும் இந்த செவ்வாய் உச்சம் பெறும்போது இரத்த சம்பந்த உறவுகளால் ஏதேனும் செலவோ அல்லது ஏதோ ஒன்று உங்களிடமிருந்து வாங்கி செல்லலாம் என்று இருப்பார்கள். நீங்கள் தரவில்லை என்றால் எதிர்நிலை வரும். ஆகையினாலே அதில் கவனமாக இருக்க வேண்டும். நண்பர்கள் உறவினர்கள் கூட சில சமயத்திலே பகை பெற்றுவிடக்கூடிய அமைப்பு இருக்கும். இதே சமயம் இந்த செவ்வாய் உச்சம் பெறும்போது திடீரென்று நீங்கள் ஆசைப்பட்டு பேராசைப்பட்டு ஏதேனும் செய்தால், ஃப்ரஸ்ட்ரேஷன் படபடப்போடு ஏதேனும் செய்தால் தன நஷ்டம், நஷ்டத்தை தரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். ஆகையினால் பதறாது ஒரு விஷயத்தை செய்யும் போது, யோசித்து செய்யலாமா என்று செய்யும் போது, நல்லது கெட்டது என்று நல்ல ஒரு குருவினுடைய ஆலோசனை பெற்று செய்யும் எல்லா நல்ல விஷயங்களும் வெற்றியை தரக்கூடியதாகவே அமையும். எந்த விதமான ஹார்ஷ், அதாவது ஒரு கரடு முரடான ஒரு முடிவு எடுப்பதோ அல்லது கரடு முரடான பாதையிலே பயணிக்கலாம் என்று ரிஸ்க் எடுக்கலாம் என்று நினைப்பதோ இந்த காலகட்டத்திலே பிப்ரவரி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு துவங்கி மார்ச் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை அவற்றை தவிர்ப்பது நல்லது. அது மட்டுமல்ல, உங்களுக்கு நல்ல காலம் இருக்கக்கூடிய அமைப்பு, தொழிலிலே மிகப்பெரிய ஒரு உயர்வை தரக்கூடிய இந்த காலகட்டம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் தீவிரமாக இருக்கும். அது நிச்சயம் பலன் தரும். எப்போது பலன் தரும்? நல்ல விஷயமாக சட்டத்திற்கு உட்பட்டு இருந்தால். ஒரு தொழில், வியாபாரம் அல்லது வேலையில இருக்கிறீர்கள் என்றால் லஞ்ச லாவண்யமற்று கடின உழைப்பிற்கு அரசாங்கமும் சமுதாயமுமே பரிசு தரும். அதை விட்டு சட்டத்திற்கு புறம்பாக இருந்தால் அரச தண்டனை, சமூக தண்டனை என்பது நிச்சயம். அப்படிப்பட்ட ஒரு விபரீத நிலை. ஆகையினால்தான் வரலாறு காணாத வெற்றி பெற வேண்டும் என்றால் உங்களுடைய முயற்சிகளில் தீவிரம் இருக்கும். அந்த தீவிர முயற்சிகள் சட்டத்திற்கு உட்பட்டு நியாயமான விஷயங்களுக்காக இருக்கும்போது உங்களுக்கு அந்த முயற்சிகள் மிகப்பெரிய பலனை தரும். வாழ்க்கையை கட்டமைக்க அற்புதத்தை ஏற்படுத்தும். நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியை பெறுவதற்கான வழி என்பது இருக்கிறது. சரும நோய் சார்ந்த விஷயங்கள், அதனால் திடீர் அலர்ஜி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதை தவிர்ப்பதற்கு சற்று முன்னெச்சரிக்கையோடு எது ஒவ்வாமை, எது உங்களுக்கு அலர்ஜி ஏற்படுத்துகிறதோ அவற்றிலிருந்து விலகி இருப்பது சிறப்பை தரும். தொடர்ந்து உங்களுடைய கைகளால் பசுந்தீவனத்தை பசுமாடு போன்ற விலங்குகளுக்கு தருவதும், புதன்கிழமைகளிலே உங்களுடைய இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்வதும் வெற்றியை தரும். செவ்வாயின் காரணமாக சிறந்த பலன்களையே பெற வேண்டும் என்றால் செவ்வாய் கிழமைகளிலே ராகுகால வேளையிலே உங்கள் வீட்டிற்கு அருகிலே இருக்கக்கூடிய பெண் தெய்வ உக்ர தெய்வ சன்னிதானங்களிலே விளக்கேற்றி வழிபாடு செய்வது மாபெரும் வெற்றியை தரும். தடைகளையெல்லாம் உடைத்து வெற்றி படிக்கட்டுகளை உங்களுக்கு அமைத்து தரும். எனது அன்பு மிதுன ராசி நேயர்களை, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மிதுன ராசியிலே இருந்தால் அவர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் செய்யுங்கள். நன்றி.